ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 50 லிட்டர். தற்போது அதில் 30% தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் அதில் 50% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை? ஆக்சுவலாக மொத்தம் அந்த தண்ணீர் தொட்டி கொள்ளளவு எவ்வளோ? 50 லிட்டர் தான். அது இப்போ எவ்வளோ நிரம்பி இருக்கு? 30% நிரம்பி இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க? 50% எனக்கு நிரம்புன்னு சொல்றாங்க. அதாவது 30ல இருந்து 20 கூட்டினாலே போதும், எனக்கு 50% வந்துருமா? அப்ப அது இன்னும் 50% நிறைய எத்தனை லிட்டர் தேவை கேட்குறாங்க. அப்ப எவ்வளவு கூடுது? 20% தான் எனக்கு இன்னும் தண்ணி நிறையணும். ஏன்னா 30% நிரம்பிருச்சுல. அப்ப 50 30% எனக்கு எவ்வளோ வரும்? 20%. அப்ப 20% 50 லிட்டர் எனக்கு எவ்வளோ வரும் பார்க்கும். அப்ப 20% என்ன பண்ணுவோம்? 20/100 இன்ட்டு 50. ஓகேவா? ஒரு 50 50, ரெண்டு ஐம்பதா 100, ஓ ரெண்டு ரெண்டு, பைத்து ரெண்டா 20. ஆன்சர் எவ்வளோ? 10. அப்போ ஆன்சர் எவ்வளோ? 10 லிட்டர். ஓகேங்களா? அப்போ 30%லேருந்து 20% கூட்டினாலே போதும், எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 50% எனக்கு வந்துடும். அப்போ 20% எவ்வளோ தான் நான் கண்டுபிடிக்கணும். அப்போ 20% எனக்கு எவ்வளோ வரும்? 50 லிட்டர்ல 10 லிட்டர். அவ்வளோதான்.